வணக்கம் நேயர்களே, கண்ணதாசனோட கதையை தொடர்ந்து படிக்கலாம் வாங்க. நம்ம கண்ணதாசன் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு சென்னை வந்தாருன்னு சொன்னல, சென்னை வந்த கண்ணதாசன் முல்லை பதிப்பகம் அப்படிங்கிற ஒரு பதிப்பகம் இருந்துச்சு. அதில் முத்தையா அப்படிங்கிறது தான் உரிமையாளராக இருந்தார். அங்கே போய் தங்கிட்டு கண்ணதாசன் வேலை தேடி இருந்தார். அப்போ ஒரு நண்பர் எதேர்ச்சியாக சந்திக்க இருந்தது. அவர் வந்து திராவிடர் கழகத்தில் ரொம்ப தீவிரப்பற்று கொண்டவர். இது வந்து 1945 நடக்கிறதா சொல்கிறாரு. அண்ணாதுரை வந்து பார்த்திங்கன்னா திராவிடர் கழகத்தில் இருந்த காலம். அவர் சந்தித்த நடிகர் நண்பர், அதாவது கண்ணதாசன் வந்து ஒரு நடிகர் நண்பராக சந்திச்சிருக்காரு. அவர் வந்து ரொம்ப நல்லவர், பழகுவதற்கு இனியவர் அப்படின்லாம் சொன்னார். அவர் கூட பழகிறது கண்ணதாசனுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தாலும், ஆனால் அந்த சுயமரியாதை கொள்கை, அதாவது அந்த காலத்தில் திராவிடர் கழகம் எதுக்காக போராடினாங்கன்னு உங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை அவர் வந்து நம்பினாலுமே இறைவன் இல்லை அப்படிங்கிற கருத்தை வந்து அவர் ஒத்துக்கலை. ஏன்னா இவர் வளர்ந்தது எல்லாமே பார்த்திங்கன்னா வைதிக எண்ணத்தில் வளர்ந்தவர். ஸோ இந்த சுயமரியாதை கருத்தெல்லாம் வந்து கண்ணதாசனை ஆட்கொள்ள முடியல. அப்படி இருக்கும்போது அந்த நண்பர் பெயர் அவர் குறிப்பிடுறாரு. அந்த நடிகர் யார் அப்படின்னா டிவி நாராயணசாமி அப்படின்னு குறிப்பிடுறாரு. இப்படி இருக்கும்போது அங்கே தேவக்கோட்டையில் சொந்த ஊராக கொண்ட ஒரு நண்பர் அவருக்கு இருந்திருக்காரு. அவருக்கு அம்மா போட்டதுனால இவரை கூட்டிகிட்டு, கண்ணதாசனை கூட்டிக்கிட்டு அவர் சொந்த ஊருக்கு போயிருக்காரு. கண்ணதாசன் வந்து தேவக்கோட்டையில் அவரை விட்டுட்டு திரும்ப அவரோட கிராமத்துக்கே போயிருக்காரு. அப்போ போகும்போது அவரோட குருகுலத்தில் படித்தாங்கல்ல அவங்கெல்லாம் கோணாப்பட்டு, புதுக்கோட்டை பக்கத்தில் கோணாப்பட்டுன்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து உயர்நிலை பள்ளியில் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டு அங்கே போய் அவங்கள பார்த்துருக்காங்க. குருகுலத்தில் இருக்கும்போது எல்லாம் பார்த்திங்கன்னா பக்திமயமாக இருந்தவங்க அவங்கெல்லாம் இப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா திராவிடர் கழகத்தோட சிந்தனையால் ஈர்க்கப்பட்டு அது சம்மந்தமான அனுதாபிகளாக மாறி இருந்திருக்காங்க. கண்ணதாசனுக்கு இதெல்லாம் ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. கோணாப்பட்டில் ஒரு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தவரை அங்கே உள்ள ஒரு குளக்கரையிலே வச்சு இவங்க எல்லாம் திராவிடர் கழகத்தோட உணர்ச்சி பொங்க பேசியிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இவர் அந்த இதுக்கு மாறதா இல்லை. அப்படி இருக்கும்போது அண்ணாதுரை பேசினது, அவர் எழுதின கட்டுரைகள், இதழ்கள் இதெல்லாம் வந்து கண்ணதாசன்ட்ட கொடுக்குறாங்க. என்ன நடந்திருக்கும் பார்க்கலாம் அடுத்த பதிவில். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.